ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல அமெரிக்கால ஒரு பையன் பிறக்கிறான். அவன் தன்னோட இளமை காலம் முழுவதையும் வறுமையிலையும் பசியிலையும் மட்டுமே கழிச்சு தந்தையால கைவிடப்பட்ட ஒரு மன அழுத்தம் மிகுந்த குழந்தையா உதவிக்குன்னு யாருமே இல்லாம நடு ரோட்டுக்கு தள்ளப்படுறான். தன்னோட இளமை காலத்திலேயே வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்விகளை பாக்குறான். ஆனா இது எதையுமே பார்த்து அந்த பையன் ஒரு அடி கூட பின்வாங்கல. தன்னோட உழைப்பை மட்டும் நம்பி கஷ்டப்பட்டு உழைச்சு கஷ்டப்பட்டு முன்னேறி அன்னைக்கு தன்னந்தனியா நின்ன அந்த பையன் இன்னைக்கு உலகத்தோட டாப் நடிகர்கள்ல ஒருத்தர். அன்னைக்கு வீட்டு வாடகை கொடுக்க கூட பணம் இல்லாம நடு ரோட்ல நின்ன அந்த பையனோட சொத்து மதிப்பு இன்னைக்கு பல மில்லியன் டாலர்கள். ஆனா இந்த வெற்றிகள்லாம் அவனுக்கு அவ்வளவு எளிமையா கிடைச்சிடல. வெற்றி சில பேருக்கு அதிர்ஷ்டத்தினால கிடைக்கும், இன்னும் சில பேருக்கு அவங்க குடும்பத்துக்கிட்ட இருந்து கிடைக்கும். ஆனா ஒரு சிலர் மட்டும்தான் அவங்களோட வெற்றியை அவங்களே செதுக்குவாங்க. அந்த பையன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு மே இரண்டாம் தேதி யூஎஸ்ல உள்ள கலிபோர்னியால பிறக்கிறான். அவனோட அப்பா ஒரு ரெஸ்லிங் வீரர். ஆனா அவங்க அப்பாவுக்கு அவரோட குடும்பம் ஒரு மிகப்பெரிய சுமையா தெரியுது. இது ஏன்னா என்னதான் அவர் ஒரு ரெஸ்லிங் வீரரா இருந்தாலும் அதுல இருந்து அவருக்கு போதிய அளவு வருமானம் கிடைக்கல. அதனால அவரு தன்னோட மகனையும் மனைவியையும் அப்படியே விட்டுட்டு குடும்பத்தை பத்தி எந்த கவலையும் இல்லாம மனம் போன போக்குல வாழ ஆரம்பிக்கிறாரு. சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் குடி கூத்துன்னு தவறான வழிகள்ல வீணடிக்கிறாரு. இதனால அந்த பையனும் அவனோட அம்மாவும் மீள முடியாத வறுமைக்கு தள்ளப்படுறாங்க. மிக விரைவிலேயே அந்த பையனோட அம்மாவும் அப்பாவும் முறைப்படி விவாகரத்து வாங்கினதும் அவங்களுடைய வறுமை இன்னும் கொடூரமாகுது. அந்த பையன் தன்னோட பதினாலு வயசுல சுத்தி இருந்த பிரச்சனைகள்னாலையும் வறுமையினாலையும் மிகுந்த மன அழுத்தத்திற்கு தள்ளப்படுறான். அப்போ அந்த பையன் தன்னோட பள்ளி படிப்பை கூட முழுசா முடிக்கல. அந்த பையனோட அம்மா குடும்பத்தை வறுமையில இருந்து மீட்கணும்னு வேலை தேட ஆரம்பிக்கிறாங்க. பல நாட்கள் கஷ்டப்பட்டு தேடியும் அவங்களுக்கு எந்த வேலையும் கிடைக்கல. கடைசியா கழிவறைகளை சுத்தம் செய்யற ஒரு வேலை கிடைக்குது. தன்னோட மகனுக்காக எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லன்னு அதை தொடர ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நாட்களும் போகுது. ஒரு நாள் வழக்கம் போல அந்த பையனை பள்ளிக்கூடத்துல இருந்து கூப்பிட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. ஆனா வீட்டுக்கு போனதும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அவங்க வீட்டுல இருந்த துணிகளையும் பொருட்களையும் வெளியே வீசிட்டு ஒரு பூட்டை போட்டு வீடை பூட்டிட்டு வாடகை கொடுக்க முடியாவிட்டால் இங்கிருந்து வெளியேறி விடுங்கள் அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. இதை பார்த்த அந்த பையனோட அம்மா அந்த இடத்திலேயே உட்கார்ந்து உடஞ்சு போய் அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையனும் வீட்டுக்கு வாடகை கொடுக்க பணமும் இல்லாம அவனோட அம்மா அழுகிறத தாங்கிக்கவும் முடியாம என்ன செய்யறதுன்னே தெரியாம நொறுங்கி போய் கண் கலங்கி நிக்கிறான். தங்களோட சூழ்நிலைய எடுத்து சொல்லி தெரிந்த பல பேர்கிட்ட உதவி கேட்கறாங்க. அதுல சில பேர் உதவியும் பண்றாங்க. அதை வச்சு அவங்க ரெண்டு பேரும் வேற வீட்டுக்கு குடி போறாங்க. அன்னைக்கு இரவு முழுக்க அந்த பையன் ஒரு பொட்டு கூட தூங்கல. அவங்களோட அப்பா அவங்கள விட்டுட்டு போனதும் அதனால அவங்க அம்மா படுற கஷ்டமும் அவனோட கண்ணு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் வச்சு தன்னோட இந்த நிலைமைக்கு முழு காரணம் பணம் தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரான். எப்படியாச்சும் பணத்தை சம்பாரிச்சு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு வைராக்கியம் அவன் மனசுக்குள்ள வருது. தன்னோட பதினாறு வயசுல பள்ளிக்கூடத்துல படிச்சிட்டு இருக்கும் போதே பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசையில ஒரு கொள்ள கூட்டத்துல சேர்றான். அந்த கும்பல் நகை கடைகள், வங்கிகள், செல்வந்தர்களோட வீடுகள்னு பல இடங்கள்ல கொள்ளையடிக்குது. இந்த குற்றங்களுக்காக அந்த பையன் தன்னோட வாழ்நாள்ல எட்டு முறை சிறைக்கு போறான். இறுதியா எட்டாவது முறை சிறைக்கு போகும்போதுதான் திருடுறது தன்னோட வாழ்க்கை நோக்கம் இல்ல, இதை விட ஒரு மிகப்பெரிய லட்சியம் அவனுக்காக காத்துட்டு இருக்குன்னு உணர்றான். அதோட அந்த திருட்டு பழக்கத்துக்கு முழுக்கு போடுறான். தன்னோட பள்ளிக்கூடத்துல அந்த பையனை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அவன் கூட பெரிய அளவு நண்பர்களும் கிடையாது. அதுக்கு ஏத்த மாதிரியே இவனும் ஒரு முரட்டு குணமுடையவனா தான் இருப்பான். ஆனா அந்த பள்ளிக்கூடத்துல உள்ள உதைப்பந்து பயிற்சியாளர் மட்டும் அவனுக்குள்ள ஒளிஞ்சிருந்த ஒரு திறமையை கண்டுபிடிக்கிறாரு. அந்த பையனை தன்னோட அணியில சேர்த்துக்கிட்டு இரவு பகலா அவனுக்கு பயிற்சி அளிக்கிறாரு. உதைப்பந்தாட்டத்துல அந்த பையன் தன்னை யாருமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போறான். அவனோட புகழ் பள்ளிக்கூடத்துல மட்டும் இல்லாம கல்லூரிகள்லையும் பரவ ஆரம்பிக்குது. பல கல்லூரிகள்ல அவனுக்கு பணம் கொடுத்து தங்களோட கிளப்ல விளையாடவும் வைக்கிறாங்க. அப்போ அந்த பையனோட கனவு எல்லாமே அமெரிக்காவோட தேசிய உதைப்பந்து போட்டியில விளையாடணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக அவன் தேசிய அளவுல உள்ள பிரபலமான கிளப்ல சேர்றதுக்காக கனடா போறான். அங்க போனதும் ஒரு கிளப்ல சேரவும் செய்யறான். ஆனா அந்த கிளப்ல இருந்த பயிற்சியாளர்கள் யாருக்குமே அந்த பையனை சுத்தமா பிடிக்கல. சேர்ந்த ஒரு சில மாதங்கள்லயே அந்த கிளப்ல இருந்து அவனை அடிச்சு துரத்துறாங்க. இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சதெல்லாம் வீணா போச்சேன்னு தன்னோட உதைப்பந்தாட்ட கனவுகளை எல்லாம் அதோட அங்கேயே கைவிட்டுட்டு மீண்டும் அமெரிக்கா திரும்புறான். கையில வெறும் ஏழு டாலர்களோட உதவிக்குன்னு யாருமே இல்லாம மீண்டும் வீதிக்கு தள்ளப்படுறான். கடைசியா இதுக்கு மேல வேற வழியே இல்ல அப்படிங்கிற நிலைமையில அவனோட அப்பா கிட்ட உதவி கேட்டு போறான். அங்க போனதும் அவங்க அப்பா கிட்ட நானும் உங்களை மாதிரி ஒரு ரெஸ்லிங் வீரன் ஆகணும், எனக்கு அதை சொல்லி கொடுங்கன்னு கேக்குறான். அதுக்கு அவங்க அப்பா, ரெஸ்லிங்ல பணம் சம்பாதிக்கிறது அவ்வளவு எளிமையான விஷயம் இல்ல, அது ரொம்பவே கஷ்டம், என்னோட வாழ்க்கைய பார்த்துமா உனக்கு இப்படி ஒரு எண்ணம் அப்படின்னு முதல்ல மறுக்கிறாரு. ஆனா அந்த பையன் அதெல்லாம் கேட்காம விடாப்புடியா நின்னு அவனோட அப்பா கிட்ட ரெஸ்லிங்க கத்துக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அந்த பையன் தன்னோட முதல் டபிள்யூ டபிள்யூ இ விளையாட்டுல கலந்துக்கிறான். ஆனா ரிங்குக்குள்ள போனதும் பார்வையாளர்கள் எல்லாரும் இங்க இருந்து வெளியே போன்னு இவனுக்கு எதிரா சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பையன் இந்த எதிர்ப்பெல்லாம் பார்த்து ஒரு அடி கூட பின்வாங்கல. பார்வையாளர்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தன்னோட நடவடிக்கைகளை மாத்திக்க ஆரம்பிக்கிறான். அவனோட இந்த முயற்சி அவனோட வாழ்க்கையவே புரட்டி போட்டுச்சு. கொஞ்ச நாட்கள்லயே அதிக மக்களால விரும்பப்படுற ரெஸ்லிங் வீரனா உருவெடுக்கிறான். எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிக பணத்தை சம்பாதிக்கிறான். ஒரு மிகப்பெரிய வீட்டை வாங்கி அவனோட அம்மாவுக்கும் இன்னொரு ஒரு வீட்டை வாங்கி அவனோட அப்பாவுக்கும் பரிசளிக்கிறான். தன்னோட சின்ன வயசு ஆசைகளான ரோலெக்ஸ் வாட்ச், அழகான ஆடைகள், விலையுயர்ந்த கார்கள்னு எல்லாத்தையும் வாங்கி குவிக்கிறான். ஆனாலும் அவனோட வெற்றி அடையணும் அப்படிங்கிற பசி கொஞ்சம் கூட குறையல. அவனோட கவனம் கொஞ்சம் கொஞ்சமா சினிமா பக்கம் திரும்பிச்சு. இருபத்தி ஒன்பது வயசுல ஒரு படத்துல நடிக்க வாய்ப்பும் கிடைக்குது. அந்த கதாபாத்திரம் ரொம்பவே சின்னதுதான். ஆனா அதுக்கு அவன் கொடுத்த உழைப்பு ஹாலிவுட் சினிமாவையே அவன் பக்கம் இழுத்துச்சு. அடுத்தடுத்து பல படங்கள்ல நடிக்க வாய்ப்பும் கிடைச்சிச்சு. தன்னோட தொழில் மேல அந்த பையன் வச்சிருந்த அக்கறையும் பக்தியும் அதுக்காக அவன் தந்த உழைப்பும் பல இயக்குநர்களை மட்டும் இல்லாம உலக சினிமா ரசிகர்களையும் இவன் பக்கம் கொண்டு வந்துச்சு.
அவனோட படங்கள் எல்லாம் பல மடங்கு வசூல வாரி குவிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம அவனுடைய வருமானம் பல மில்லியன் டாலர்களை கடந்து போக ஆரம்பிச்சிச்சு. உலகத்துல உள்ள அதிக பணம் சம்பாதிக்கும் பிரபலங்கள்ல ஒருத்தனாவும் மிகுந்த ஆளுமை மிக்க மனிதர்கள்ல ஒருத்தனாவும் பார்க்கப்பட்டான். சுமார் முப்பது வருடங்களுக்கு முன்னாடி உதவிக்குன்னு யாருமே இல்லாம பெரிய அளவு நண்பர்களும் இல்லாம பல முறை நடு ரோட்டுக்கு தள்ளப்பட்ட அந்த சிறுவன் தான் இன்னைக்கு உலகமே பார்த்து ரசிக்கிற ஹாலிவுட் நடிகரான ராக் அப்படிங்கிற டிவைன் ஜான்சன். இன்னைக்கு ராக்கை பத்தி தெரியாத ஆட்களே கிடையாது. பல பேர் பாடி பில்டிங் பண்றதுக்கு கூட ராக் ஒரு மோட்டிவேஷனா இருந்திருக்காரு. அன்னைக்கு வீட்டு வாடகை கொடுக்க கூட பணம் இல்லாம கஷ்டப்பட்ட ராக் இன்னைக்கு அவரோட வருமானத்துல ஒரு பங்கை அமெரிக்கால வறுமையில வாழ்ற ஏழை மாணவர்களுக்காக கொடுத்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இத ஒரு நேர்காணல்ல அவர்கிட்ட கேட்டப்போ அதுக்கு அவர் சொன்ன பதில், அன்னைக்கு இந்த சமூகம் என்னைய நடுத்தெருவுல நிறுத்துச்சு, என்னால எதுவும் சாதிக்க முடியாதுன்னு என்னைய ஓரங்கட்டுச்சு. ஆனா என்னோட உதைப்பந்தாட்ட பயிற்சியாளர் தான் எனக்குள்ள மறைஞ்சிருந்த திறமைய கண்டுபிடிச்சாரு. அவர் தான் என்னால கண்டிப்பா சாதிக்க முடியும்னு முதல்ல நம்பினாரு. அந்த நம்பிக்கைய என் மனசுக்குள்ளேயும் ஆழமா பதிய வச்சாரு. அதனாலதான் நான் இன்னைக்கு இவ்வளவு உயரத்துல வளர்ந்திருக்கேன். அன்னைக்கு அவர் எனக்கு செஞ்ச உதவிய இன்னைக்கு என்னைய போலவே வாழ்க்கையில கஷ்டப்படுற இளைஞர்களுக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, இந்த உலகத்துல உங்களை யாரு என்ன சொன்னாலும் சரி, உங்களை யாருமே நம்பலனாலும் சரி, உங்க முயற்சியை மட்டும் நிறுத்திடாதீங்க, ஓடிக்கிட்டே இருங்க. அன்னைக்கு ராக் திருட்டு தொழிலே போதும்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் ஒரு உதைப்பந்தாட்ட வீரனா உருவெடுத்திருக்க மாட்டாரு. உதைப்பந்தாட்டம் மட்டும் போதும்னு அவர் அங்கேயே நின்னு இருந்தாருன்னா ஒரு திறமையான ரெஸ்லிங் வீரனா மாறி இருக்க மாட்டாரு. சரி, ரெஸ்லிங் தான் நம்மளோட கடைசி வாய்ப்புன்னு அவர் நினைச்சிருந்தாலும் கூட இந்த உலகமே ரசிக்கக்கூடிய ஒரு நடிகரை நம்ம இழந்திருப்போம். ஆனா அவர் அப்படி நினைக்கல. நீங்களும் எதுக்காகவும் நிக்காதீங்க, உங்களோட முயற்சிகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. வாய்ப்புகள் தற்காலிகமானது, அது கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கோங்க. தவற விட்டீங்கன்னா தவற விட்டுருவீங்க.